உனக்கே நல்லா தெரியும், என் மனசு முழுக்க கார்த்தி தான் இருக்காரு. ஆனா அவர் மனசுல நான் இருக்கேனா இல்லையான்னு தெரியல. அதை எப்படியாவது கண்டுபிடிச்சு நீ தான் எனக்கு சொல்லணும். என்னடா நமக்கு போய் இப்படி ஒரு வேலை வைக்கிறாளேன்னு என்னை பத்தி தப்பா நினைக்காத. இந்த உலகத்தையே காப்பாத்துறவ நீ, அதோட சேர்த்து எப்படியாவது என் காதலையும் காப்பாத்தி கரை சேர்த்துடுமா?
லைஃப்ல இப்படி ஒரு நிமிஷம் இது வரைக்கும் வந்ததே இல்லை. சந்தோஷமா இருக்கு. அதே நேரத்தில் இது சரியாங்கிற பயமும் இருக்கு. ஸ்ரீநிதிக்கு உதவி பண்ண வந்தனா இப்போ உன்கிட்ட உதவி கேட்டு நிற்கிறேன். என்ன அறியாமலே என் மனசுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்ட ஸ்ரீநிதி காலம் முழுக்க அங்கேயே பத்திரமா இருக்கணும். அதுக்கு நீ தான் அருள் புரியணும்.
Thank you Karthi.
எதுக்கு ஸ்ரீநிதி?
ரொம்ப நாள் கழிச்சு என் மனசு லேசா இருக்கு. நிம்மதியா மூச்சு விடுற மாதிரி ஒரு ஃபீலிங். இதுக்கெல்லாம் நீங்க தானே காரணம்.
இதுக்கு நான் காரணம் இல்லை ஸ்ரீநிதி, உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு அதான் காரணம்.
என்ன கார்த்தி, ரொம்ப சாமர்த்தியமா பேசுறதா நினைப்பா?
<laughs>
இந்த வேலை கிடைக்கிறதுக்கு நீங்க தானே காரணம். நீங்க எனக்கு எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியாது கார்த்தி. அடுத்த மாசத்துல இருந்து அஞ்சாம் தேதிக்கு மேல ஹவுஸ் ஓனரை பார்த்து வழிய வேண்டாம். அம்மாவுக்கு மருந்து மாத்திரை வாங்க மெடிக்கல் ஷாப்ல கடன் வைக்க வேண்டாம். இப்படி பல கஷ்டங்கள்ல இருந்து எனக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருக்கீங்களே கார்த்தி. சரி, இப்படி கொஞ்சம் உட்காரலாமா?
உங்களுக்கு லேட் ஆகலையா? நீங்க வேலைக்கு போகணும்ல?
ஆ, அது வந்து பரவாயில்ல, கொஞ்ச நேரம் உட்காரலாம். கோவிலுக்கு வந்தா உட்கார்ந்துட்டு போகணுங்கிறது சம்பிரதாயம் தானே.
ம் சரி.
உட்காருங்க.
இல்ல.
பரவாயில்ல, உட்காருங்க. ஏன் கார்த்தி, அத்தை, ஐ மீன் உங்க அம்மா ரொம்ப கோவக்காரங்களா? உங்க அம்மாவுக்கு கோபம் அதிகமா வருமா?
சேச்சே, அப்படிலாம் இல்லை ஸ்ரீநிதி.
அன்னைக்கு நான் கோவில்ல பேசினதும் ரொம்ப கோவமா கிளம்பி போயிட்டாங்களே, அதான் கேட்டேன்.
அது தான் பணத்துக்கு மரியாதை இல்லாம போச்சுங்கிற கோவம் அதான். மற்றபடி அவங்க ரொம்ப நல்லவங்க. ஆமா அங்கிள். ஸ்ரீநிதி, உங்க அப்பா என்ன வேலை பார்க்கறாரு?
எங்க அப்பா ஒரு பிரைவேட் கம்பெனில கிளரிக்கல் ஒர்க் தான் பார்த்துட்டு இருந்தாரு. பட் இப்ப அவரால் முடியல, அதனால வீட்டில் சும்மா தான் இருக்காரு.
எனக்கு உங்க அப்பா பார்க்கணும் போல இருக்கு. ஒரு நாள் உங்க வீட்டுக்கு வரலாமா ஸ்ரீநிதி?
ஆ ம் தாராளமா வரலாம் கார்த்தி.
என்ன ஸ்ரீநிதி, ரொம்ப தயங்குற மாதிரி இருக்கு.
சச்சே, ஒன்றும் தயக்கம்லாம் இல்லை, நீங்க கண்டிப்பா வாங்க கார்த்தி.
சரி, கிளம்பலாமா?
இப்பவே வா.
இப்போ உங்க வீட்டுக்கு கூப்பிடல, நீங்க வேலைக்கு போக வேண்டாமா? இங்கிருந்து டி நகர் போகணும்.
ஓ, அத சொல்றீங்களா? ஆமாமா, ஆஃபீஸ் போகணும், கிளம்பலாம்.
ஸ்ரீ, வேலையில ஜாயின் பண்ணதுக்கு ட்ரீட் வைக்கிறேன்னு சொன்னீங்க, மறந்துட்டீங்களா?
உங்களுக்கு இல்லாத ட்ரீட்டா? தாராளமா, எப்போ வச்சுக்கலாம் சொல்லுங்க.
இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, ஒரு நாள் ஃப்ரீ டைம் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, போலாம்.
ஓகே.
என் அண்ணன் பையன் ஒருத்தன் தஞ்சாவூர்ல இருக்கான். பேங்க்ல வேலை, கை நிறைய சம்பளம். இப்பதான் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம். அவனுக்கு சூரக்கோட்டை பக்கத்துல இருந்து ஒரு பொண்ணோட ஜாதகமும் போட்டோவும் வந்திருக்கு. நல்ல வசதியான இடம். நகை நட்டு ரொக்க பணம் சீர்சனத்தின்னு தடபுடலா பண்றதா சொல்லியிருக்காங்க.
அப்படியா? எப்ப கல்யாணத்தை வச்சிருக்கீங்க?
ஆமா, எங்க கல்யாணத்தை வைக்கிறது?
ஏங்கா?
என் அண்ணன் பையன்தான் அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிட்டானே.
அப்படியா? எதுக்கு?
ஆமாக்கா, நகை நட்டு சீர்சனத்தி எதுவுமே வேணாமா. பொண்ணு வேலைக்கு போற பொண்ணா இருக்கணுமா. பாக்குறதா இருந்தா அப்படிப்பட்ட பொண்ணை பாருங்க, இல்லன்னா ஆளை விடுங்கன்னு திட்டவட்டமா சொல்லிட்டான்.
ஏந்தானோ வேலைக்கு போற பொண்ணுதான் வேணுமா?
ஆமாக்கா, அதை தான் நானும் தேடிட்டு இருக்கேன்.
தனு, நம்ம செல்வராணி கூட வேலைக்கு போயிட்டு இருக்கா தெரியுமா?
அப்படியாக்கா? சொல்லவே இல்லையே.
மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம். அந்த கம்பெனில முதலாளிக்கு அப்புறம் இவதான் எல்லாம். கூடிய சீக்கிரமே காரு பங்களா எல்லாம் கொடுக்க போறாங்க. நாங்க இந்த வீட்டை கூட காலி பண்ணிட்டு அந்த கம்பெனி கொடுக்குற வீட்டுக்கு குடி போயிட போறோம். இதான் அவளே வந்துட்டா. என்னடி என்னாச்சு?
என்ன ஆச்சா? அடி வாங்காததுதான் குறை. உன் புருஷன் விட்ட உதார நம்பனல்ல, எல்லாம் உன்னாலதான்.
ஏண்டி இப்படி அரையும் குறையுமா சொன்ன எப்படி புரியும்? எல்லாம் விவரமா சொல்லு.
இன்னுமா புரியல? பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் அதே இதுன்னு இவர் பந்தா பண்ணாருல்ல, அங்க போனதும் இங்க எந்த வேலையும் கிடையாதுன்னு சொல்லி என்ன அனுப்பி வச்சுட்டாங்க.
ஏக்கா, பொண்ணு இப்பதான் வேலை கேட்டே போயிருக்கா, அதுக்குள்ள காரு பங்களான்னு பந்தா பண்றீங்க? உன் சாமர்த்தியம் யாருக்கும் வராதுக்கா.
ஆமா ஆமா, நீ கூட தான் பெருசா தஞ்சாவூர்ல உன் அண்ணன் பையன் பேங்க்ல வேலை செய்யறதா சொன்ன. அங்க போய் பார்த்தா தானே தெரியும் நிஜமாவே அவன் பேங்க்ல தான் வேலை செய்யறானா இல்ல பேங்க் வாசல்ல பொட்டி கடை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கானான்ட்டு.
நீ வருவேல்ல, அப்ப பாத்துக்கிறேன் உன்னை.
போடி போடி, எல்லாம் தெரியும். பெரிய பேச வந்துட்டா அண்ணன் பையன் பேங்கா. எல்லாம் எனக்கு வேணும். உங்க பேச்ச நம்புறேன் பாருங்க, அதான் எவ கிட்டயோ வார்த்தை வாங்க முடியா இருக்கு. செல்வராணி அப்பவே சொன்னா இல்ல, அப்ப பெருசா வீராப்பா பஞ்சு டயலாக் சொன்னீங்க. நான் சொல்றதுதான் செய்வேன், செய்யறதுதான் சொல்வேன்னு. இப்ப என்னாச்சு? உங்களை நம்பாத செல்வராணி புத்திசாலி ஆயிட்டா, உங்களை நம்புறேன்னா முட்டாள் ஆயிட்டேன்.
பாத்தீங்களாமா, நீங்க இவ்வளவு தூரம் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, ஏதாவது வாய் திறந்து பதில் சொல்றாரா பாத்தீங்களா?
சொல்றேம்மா, உன்னை அந்த வேலையில உட்கார வைக்கிறேன்.
ம் ம்
அது வரைக்கும் நான் ஓய மாட்டேன்.
அட போங்கப்பா.
போதுங்க. உங்களை நம்புனதுக்கு என் புத்திய ஜோட்டால அடிச்சுக்கணும். பேசுறாரு.
டேய் ராஜாராமா, என்ன அவமானப்படுத்திட்டேல்ல, பதிலுக்கு நான் உன்னை அவமானப்படுத்துறேன்டா.
மேடம் நீங்க?
நான் இந்த கம்பெனில ஜாயின் பண்ண வந்திருக்கேன். என் பேர் ஸ்ரீநிதி.
திவ்யா, ஜெயந்தி, நம்ம கம்பெனிக்கு புதுசா வந்திருக்கிற ஸ்ரீநிதி இவங்க தான்.
Welcome madam.
ஆச்சரியப்படாதீங்க மேடம், எங்க கம்பெனில புதுசா ஜாயின் பண்றவங்களுக்கு இப்படி வரவேற்பு கொடுக்கறது எங்க வழக்கம்.
நான் டியூட்டில ஜாயின் பண்ணணும், யார்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும்?
மேடம், அதுக்கு நீங்கள் எம்டியை தான் பார்க்கணும். எம்டி இப்போ பிஸியாக இருக்கார்.
எம்டி கிட்டியா? ஒண்ணுமே புரியல, ஒரே குழப்பமா இருக்கு.
ஒன்னும் குழப்பம் வேண்டாம். நீங்க இந்த கம்பெனில ஜாயின் பண்ண போறீங்க, இந்த கம்பெனியை பத்தி தெரிஞ்சுக்க போறீங்க.
சவுத் இந்தியால நடக்கிற பெரிய கம்பெனிகள்ல இதுவும் ஒண்ணு. கம்பெனில பிசினஸ் நல்லா நடக்குது, லாபமும் நிறைய கிடைக்குது.
ஆமாம் மேடம், முதலாளி ரொம்ப நல்லவர், கை நிறைய சம்பளம் தராரு, எங்களுக்கு எந்த குறையும் இல்லை.
நம்பவே முடியலையே, முதலாளி பத்தி ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இவ்ளோ பெருமையா பேசுறீங்க, ஆச்சரியமா இருக்கு. I think I am very lucky.
So நீங்கள் தான் வேர்ல்ட் ட்ரேடிங் இண்டஸ்ட்ரீஸ் மேகசின் ரிப்போர்ட்டரா?
ஆமா,
உங்களுக்கு என்ன தெரியணும்?
ஒவ்வொரு இஷ்யூலையும் ஒரு லீடிங் கம்பெனியை பத்தி எங்க புக்கில் எழுதிட்டு இருக்கோம். சவுத் இந்தியாலேயே உங்க கம்பெனி தான் பெரிய லீடிங் கம்பெனி. அடுத்த இஷ்யூல உங்க கம்பெனியை பத்தி எழுதலான் இருக்கோம். அதுக்கு தான் இந்த இன்டர்வியூ.
ரொம்ப thanks. ஆனால் ஒரு சின்ன கரெக்ஷன். சவுத் இந்தியாவிலே லீடிங் கம்பெனிஸில் எங்கள் கம்பெனி ஒன்றுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அது தப்பு. எங்கள் கம்பெனி தான் இந்தியாவிலேயே, ஏன் ஏசியாவிலேயே நம்பர் ஒன்.
ஓ அப்படியா?
ஆனால் பாருங்க, இந்த உண்மையை சில பேர் ஒத்துக்க மறுக்கிறாங்க. எல்லாத்துக்கும் போட்டியும் பொறாமையும் தான் காரணம். இந்த ப்ரோஷரை பாருங்க, இதுல எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு.
ம், Okay sir. நம்பவே முடியலையே சார் என்னால்.
Trade practices, staff relations, labour welfare, எதை எடுத்துக்கிட்டாலும் பாருங்க, இப்படி எதுலேயும் எல்லாத்துலேயும் எங்க கம்பெனி தான் டாப். இதை நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன்.
ஓஹோ,
அப்போ I think I am very lucky.
நிச்சயமா. ஆனா
என்ன ஆனான்னு இழுக்கிறீங்க?
எம்டி ரொம்ப நல்லவர் தான். ஆனா அவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம்.
கெட்ட பழக்கமா?
அவர் தான் கம்பெனியை பத்தி பெருமையா பேசிப்பாரு. அவருக்கு தற்பெருமை ரொம்ப ஜாஸ்தி. விளம்பர பிரியர்.
ஓ பரவாயில்ல, இருந்துட்டு போட்டுமே, அதனால நமக்கு என்ன நஷ்டம்?
என்ன நஷ்டமா? தினம் எட்டு மணி நேரம் வேலையில் ரெண்டு மணி நேரம் இவரோட பெருமை கேட்கறதுக்கு நேரம் சரியாக போயிடுது. அவரால் ஒரே தொல்லை தான்.
தொல்லையா? அதெல்லாம் அனுபவிச்சு பார்த்தாதான் புரியும்.
இந்த தொல்லையால தான் நிறைய பேர் வேலையை விட்டுட்டு போயிடுறாங்க. மத்த இடத்துல சம்பளம் குறைச்சலா இருந்தாலும் அங்க போய் சேர்ந்துடுறாங்க.
இந்த கம்பெனிலே ரொம்ப நாள் வேலை செய்யறது இவ தான். ஏன்னா எட்டு மாசமா வேலை பாக்குறா.
எங்க கம்பெனியில் பாருங்க, நான் ஒரு புது சீர்திருத்தத்தை அமல்படுத்தியிருக்கேன்.
என்ன சார் அது?
அதாவது கல்யாணம் ஆனவனுக்கு தான் வேலை கொடுக்குறேன்.
ஓ, நல்ல பாலிசி சார்.
அது ஏன்னு கேட்குறீங்களா? கல்யாணம் ஆனவனுக்கு தான் பொறுப்பு அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள்லாம் அவங்களுக்கு தான் புரியும். இந்த வேலை போச்சுன்னா குடும்பம் நடுத்தரக்கு வந்துருமேங்கிற பயம் இருக்கும். சின்சியராக வேலை பார்ப்பாங்க.
ஸோ கம்பெனிலேருந்து யாரும் வேலையை விட்டு போனதில்லைன்னு சொல்லுங்க.
அது ஏன் கேட்குறீங்க? ஆறு மாசம் இல்லை ஒரு வருஷம், அதுக்கு மேலே யாரும் வேலையில் இருக்க மாட்டாங்க. காரணம் தான் என்னன்னு எனக்கு புரியல.
ஓஹோ,
சரி வாங்க, ஆஃபீஸை சுற்றி காட்டுறேன்.
Okay sir.
வாங்க.
கவலைப்படாதீங்க மேடம், போக போக நீங்களே புரிஞ்சுப்பீங்க.
முழுக்க தெரிஞ்ச உடனே நீங்களே வேலையை விட்டு போயிடுவீங்க.
இது நம்ம கம்பெனியோட பப்ளிக் ரிலேஷன்ஸ் டிபார்ட்மெண்ட். இவர் World Trade and Industries magazine reporter. நம்ம கம்பெனி பற்றி அவர் பத்திரிகை எழுத வந்திருக்கார். உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இவர்கிட்ட தாராளமாக சொல்லலாம்.
எங்கள் கம்பெனி பற்றி நாங்களே சொல்லக்கூடாது, ரொம்ப நல்ல company.
Sir good morning.
Good morning Srinidhi. இவங்க இன்னைக்கு தான் நம்ம கம்பெனி ஜாயின் பண்ண போகிறாங்க. ஒரு விஷயம் பாருங்க, இவங்களை விட பெட்டர் குவாலிஃபைட் பர்சன்ஸ் இருந்தும் நான் இவங்களை தான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன். ஏன் தெரியுமா ஸ்ரீநிதி? நீயே சொல்லுமா. கூச்சப்படுறாங்க, நானே சொல்லிடுறேன். இவங்க ஹஸ்பண்ட் ஏதோ சின்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. பிஸ்னஸ் ரொம்ப லாஸ் ஆகி போச்சு. சரி அப்புறம் என்ன பண்றது, என்கிட்ட வந்து குடும்பம் நடத்த முடியல, ஏதாவது பண்ணுங்கன்னு கண்ணீர் விட்டு ஓன்னு அழுதாங்க. நான் தான் போன அப்புறம் பரிதாபப்பட்டு இவங்களை வேலையில சேர்த்துக்கிட்டேன். ஏம்மா ஸ்ரீநிதி, அப்படித்தானே?
ஆ ஆமாம் சார். என் குடும்பத்துக்கு விளக்கேத்தி வச்சவரே சார் தான். சார் என்ன பண்றீங்க?
மேடம், ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேனே.
ஏன் போட்டோவா? எதுக்கு?
இல்லை மேடம், உங்கள் பேட்டியோட உங்கள் ஃபோட்டோ இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும். ஆர்டிக்கலை படிக்கிறவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன் மேடம்.
இல்ல சார், நோ ப்ளீஸ், போட்டோலாம் வேண்டாம்.
என்னம்மா இது?
ப்ளீஸ் மேடம், ஒரே ஒரு ஃபோட்டோ.
ஏம்மா ஸ்ரீநிதி, என்னம்மா இது? அவன் தான் போட்டோ பேப்பர்ல வராதுன்னு எவ்வளவு ஆசைப்படுறான், நீ என்னடா வந்து வேண்டாம்னு ஒதுக்குறியே, ஏன்?
இல்ல சார், போட்டோலாம் வேண்டாம் சார், ப்ளீஸ்.
அதான் ஏன்னு கேட்குறேன்.
அது அது வந்து ஆ என் ஹஸ்பண்டுக்கு இதெல்லாம் பிடிக்காது சார். பத்திரிக்கையில எல்லாம் என் போட்டோ வந்ததுன்னா அப்புறம் வீட்ல பெரிய பிரச்சனை ஆயிடும் சார். அப்புறம் நான் வேலையே விட்டுற மாதிரி ஆயிடும் sir. Please sir.
Okay okay okay, வாங்க சார், நம்ம வேற டிபார்ட்மெண்ட் போகலாம்.
ஆ போகலாம் சார். ம்
கவலையே படாதீங்க சார். மேரேஜ் கவரேஜ் எல்லாம் சூப்பராக பண்ணிடலாம். நியாயமான ரேட்டு தான் சார். சரிங்க சார், நேர்லேயே பேசிக்கலாம் வாங்க. ஆ thank you sir.
அண்ணா, இந்த ஃபோட்டோவை பாருங்கண்ணே.
நல்லா இருக்கடா. இது ஃபோட்டோகிராஃப் ராஜா எடுத்த ஃபோட்டோ தானே?
ஆமாம், வாங்கிட்டு போயிட்டாருண்ணே.
இன்னும் பிரிண்ட் போட்டு வாங்கிட்டு போலியா? அப்போ இது எது?
நான் தனியாக இன்னொரு பிரிண்ட் போட்டு வச்சிருக்கேண்ணே.
எதுக்கு?
ஷோகேஸில் சாம்பிள் ஃபோட்டோஸ் வச்சிருக்கோம்ல, அதில் வைக்க தானே.
ஏண்டா அங்கே தான் அஜித் சார் ஃபோட்டோ, சூர்யா ஜோதிகா ஃபோட்டோலாம் இருக்கு. அப்புறம் எதுக்குடா இதெல்லாம்?
அவங்க எல்லாம் சினிமாக்காரங்க, நம்ம கடைக்கு சாதாரண ஜனங்க தானே வராங்க. அதனால இந்த மாதிரி ஃபோட்டோலாம் அவங்க பார்த்தாங்கன்னா நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரலண்ணே.
நீ சொல்கிறதும் கரெக்டு தான்டா.
ம்
எல்லார் கண்ணிலையும் படுற மாதிரி இதை எடுத்து ஃபிட் பண்ணி வை. இந்தா போ.
சரிண்ணே.